நம்ம இப்போ பார்க்குற இந்த வீடு பார்த்தீங்கன்னா கம்மியான விலையில நல்ல ஒரு குவாலிட்டியான வீடு நம்ம சேலுக்கு பார்க்குறோம். இந்த வீடு கரெக்டாக பொள்ளாச்சியிலிருந்து நீங்கள் ஆலியார் போகிற ரோடு கரெக்டாக தெற்கு சைடு, பொள்ளாச்சியின் தெற்கு சைடு வந்தீங்கன்னா ஆலியார் போகிற ரோட்டில் சமத்தூர், அங்கிருந்து கிழக்கு சைடு ஒரு 4 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா ஒரு சென்டர் ஊருக்குள்ளேயே நம்ம வீடு அமைஞ்சிருக்கு. வீட்டுக்கு வழித்தடம் பார்த்தீங்கன்னா 23 அடி காங்கிரீட் ரோடு இது. நம்ம வீட்டுக்கு 3 வழிப்பாதையும் இருக்கு. வீடும் நல்ல குவாலிட்டியான வீடு, விலையும் ரொம்பவே கம்மியாக கொடுக்குறாங்க. மெயினான விஷயம், வீட்டுக்கு கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா 1 by 1 நீங்கள் 2 கார் அழகாக நிறுத்திக்கலாம். வீடு கட்டி 6 வருஷம் ஆச்சு. மணல்ல கட்டின வீடு நல்ல குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் நேரில் பார்த்தாலும் நல்லாவே சூப்பராக இருக்கும். உள்ள வந்து நம்மளுக்கு பஞ்சாயத்து கனெக்ஷன் இருக்குது, ஒரு தொட்டி இருக்குது. தண்ணி வந்து கிராமத்துக்குள்ளனால ரெகுலராக உங்களுக்கு தண்ணி வந்துட்டே இருக்கும். வீட்டோட ஹால் சைஸ் பார்த்துட்டிங்கன்னா 10க்கு 16 சைஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு பெட்ரூம் இருக்குது, ஒரு கிச்சன் இருக்குது. பெட்ரூம் வந்து அட்டாச் டாய்லெட்டோட கொடுத்துருக்காங்க. கிச்சனும் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக பண்ணாலும் ரொம்பவே நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஒரு அளவான ஃபேமிலிக்கு, ஒரு அளவான பட்ஜெட்டில் தேடுறவங்களுக்கு நல்ல ஒரு அருமையான வீடு. நீங்கள் ரெடி கேஷ் கொடுத்து வாங்குறதுனாலும் ஈஸியாக வாங்கிக்கலாம். இல்லை வீட்டுக்கு நம்ம வீடு வாங்குறதுக்கு லோன் வேணாலும் நம்மளே பண்ணி கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா பெட்ரூம். இது 10க்கு 16 சைஸ் அட்டாச் டாய்லெட்டோட கொடுத்துருக்காங்க. இது வீடு சொந்த யூஸுக்கு கட்டின வீடு, அதனால அவங்க பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. நல்ல குவாலிட்டியான வீடு. பாத்ரூம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்து அழகாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அவுட்டர்லேயும் உங்களுக்கு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. வீடு நல்ல அமைதியான ஏரியாவில், அதுவும் உங்களுக்கு ஆலியார் பெல்ட்டுங்கும் போது கிளைமேட்டும் நல்லா இருக்கும், ஏரியாவும் ரொம்பவே நீட்டாக இருக்கும். அவுட்டர்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாய்லெட் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அருமையான வீடு. இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா ஓனர் கேட்கும் விலை 25 லட்சம் ரூபா ஓனர் கேட்குறாரு. நீங்கள் வீட்டை நேரில் பாருங்கள். வீட்டோட ரேட்டு பெருசாக குறையாது, முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு 1-2 கம்மி பண்ணி உங்களுக்கு பேசி கொடுத்துடலாம். மேலும் இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த வீட்டை நீங்கள் நேரில் பார்க்குற மாதிரி இருந்துச்சுனாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட வீடு, தோட்டம், ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.